ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா Physics சப்ஜெக்டை எப்படி படிக்கிறது. இதே மாதிரி எங்கள் மத்தியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இருக்கிற கொஷின்ஸ் தான். பயாலஜி எப்படி படிக்கிறது, பாடமாக்குற மெத்தட் என்ன, அதே மாதிரி கெமிஸ்ட்ரி எப்படி படிக்கிறது, இதே மாதிரி Physics எப்படி படிக்கிறங்கிற கேள்வி எங்கள் எல்லாருக்கும் இருக்கும். இது இந்த கேள்விகளை நாங்கள் எங்களோட சீனியர்ஸ், அடுத்தது சார்மார், அப்படி எல்லாருக்கிட்டையும் நாங்கள் கட்டிப்போம் எப்படி படிக்கிறது. எங்கள் எல்லாருக்கும் கிடைக்க ஒரு கொமனான பதில் தான் நிறைய கொஷின்ஸ், கேள்விகள் செஞ்சு பாருங்க, நிறைய பாஸ் பேப்பர்ஸில் ட்ரை பண்ணுங்க, பதில் கிடைச்சிருக்கும். ஓ, இதுதான் உண்மை. இதே தான் நானும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆனால் நான் இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி இந்த பாஸ் பேப்பர் செய்யணும், எந்த மெத்தடில் செஞ்சால் கன்சிஸ்டண்டாக, அதாவது யூஸ்ஃபுல்லாக செய்வீங்க, எந்த மெத்தடில் செஞ்சால் அது உங்களுக்கு எஃபிஷியன்சியாக இருக்கும், வினைத்திறனாக இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் ஏ லெவலுக்கு மெயினாக கட்டாயம் செய்ய வேண்டியது பாஸ் பேப்பர். அதுக்கு முன்னால் தியரி அதில் கிளியர் ஆகிக்கணும். ஆகவே தியரியை கிளியர் பண்ணிட்டு மெயினாக செய்யணும், பாஸ் பேப்பரில் கூடுதலாக எஃபர்ட் கொடுக்கணும். இப்போ Physics எடுத்தோம்னா Physicsல past paper, M C Q, structure part, essay பார்ட்டுன்னு மூணு பார்ட்ஸ் இருக்கு. Physicsல நாங்கள் கிளாஸுக்கு போவோம், கிளாஸில் தியரி படிப்போம். தியரி படித்ததுக்கு பின்னால் அந்த தியரியில் பாஸ் பேப்பர் செய்வோம். இந்த பாஸ் பேப்பர் செய்கிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தட்டை கையாளுங்க. Physicsஐ பொறுத்த வரைக்கும் எம்சிக்யூ செய்கிறதுங்கிறது தியரியை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணும். அதே மாதிரி எம்சிக்யூ செய்ய செய்ய எங்களுக்கு தியரியில் இருக்கிற டவுட் எல்லாம் கிளியர் ஆகிட்டு போகும், தியரி எங்களுக்கு ஃப்ளூவெண்ட் ஆகும். அப்போ தியரியில் வந்துட்டு நீங்கள் பர்ஃபெக்ட் ஆகிறதுக்கு எம்சிக்யூ செய்யணும். ஃபர்ஸ்ட் மெத்தட் என்கிட்ட கேட்குற எல்லா ஜூனியர்ஸ்கிட்டையும் சொல்கிறது எப்படின்னா, படிச்சுட்டு போகிறவங்களுக்கு சொல்கிறேன், இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக படிச்சுட்டு போகிறீங்க, ஒவ்வொரு சப்ஜெக்டாக கிளாஸ் ரூமில் இருக்கீங்க. கிளாஸ் ரூமில் சார் படிச்சு தருவார் ஒரு சப் டாபிக். உதாரணமாக மெக்கானிக்ஸுங்கிற பெரிய பாடத்தில் இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு விசை திருப்பம்ங்கிற பாடத்தை படிக்கீங்க. விசை திருப்பம்ங்கிற பாடத்தில் சார் எல்லா தியரியும் தராரு. தியரியோட ரெண்டு மூணு கொஷின்ஸ் செஞ்சு காட்டுறாங்க. அந்த கொஷின்ஸோட எங்களுக்கு இசை திருப்பம்ங்கிறது கம்ப்ளீட் ஆகிருமான்னு கேட்டால் இல்லை. இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் அந்த கிளாஸில் சார் சொல்கிற தியரியை கம்ப்ளீட்டாக விளங்குங்க. இந்த தியரி விளங்காமல் அந்த கிளாஸ் ரூமை விட்டு வெளியே வர வேண்டாம். எங்களுக்கு தெரியும் வகுப்புல ஒவ்வொரு டைப்பான ஆட்கள் இருப்பாங்க. சார்மார் ஒரு விஷயத்தை சொல்ற நேரம் உடனே அந்த விஷயத்தை விளங்கி கொள்வார்கள். அடுத்தது கொஞ்சம் டிலே ஆகி விளங்கி கொள்வாங்க. இப்படி ரெண்டு டைப்பான ஆட்கள் மாணவர்கள் ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லையும் இருப்பாங்க. இதில் நீங்கள் எந்த டைப்புங்கிறத அனலைஸ் பண்ணுங்க. இதில் நீங்கள் குயிக்காக விளங்குறவங்கண்டா ஓகே, உங்களுக்கு எந்த விஷயமும் சார் தியரி கிளாஸில் செல்ற நேரம் தியரி அப்படியே கம்ப்ளீட் ஆகிடும். இதே இது நீங்கள் விளங்கி இருக்கிற கஷ்டப்படுறவங்கண்டா பரவாயில்ல, அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏ லெவலுக்கு உங்களுக்கு விளங்கி இருக்க கஷ்டமா, ஏற்கனவே வகுப்புல விளங்கினாக்கள் இருப்பாங்க, அவங்கள வச்சு இல்லைன்னா சாரை வச்சு எப்படியோ சரி அந்த கிளாஸ் ரூம் விட்டு நீங்கள் வெளியே வாரத்துக்கு முதல் அந்த தியரியில எந்த விதமான டவுட்டும் இல்லாமல் வெளியேறங்க பாருங்க. இல்லை அப்படி வெளியே டவுட்டோட வெளியாகிட்டீங்கன்னா அதுக்கு பின்னால் அடுத்த கிளாஸுக்கு இடையில அந்த தியரி எப்படி சரி விளங்கி எடுக்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸை, சீனியர்ஸை அவங்கள வச்சு இந்த அந்த தியரியை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் தியரி முக்கியம், very important to do any past paper questions. இப்போ நீங்கள் தியரியை விளங்கி எடுத்துட்டீங்க. தியரியை விளங்கி எடுத்த நீங்கள் வீட்டை வந்து Physicsஐ பொறுத்த வரைக்கும் Physics வந்துட்டு எந்த வித பாடமாக்குறதுக்கான டாபிக்ஸோ பாடமாக்குறதுக்கான தியரியோ பாயிண்ட்ஸோ இல்லை. அதனால நீங்க டிரெக்டா பாஸ் பேப்பர் தியரியை நீங்க கிளாஸ்ல படிச்சீங்களா, வீட்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாஸ் பேப்பரே ஸ்டார்ட் பண்ணுங்க. பாஸ் பேப்பர்ல நான் சொல்லுவேன் எம்சிக்யூ பார்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. எம்சிக்யூ தியரியில ஏதாவது பிழையாக விளங்கியிருந்தீங்கன்னா, இல்ல தியரியில வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளூவெண்ட் ஆகணும்டா, இல்ல சார் மாதிரி தந்த தியரி ஃபுல்லா ஃபுல் இல்லையா, இன்னும் தியரியில அரியஸ் கிடக்கா, இப்படியான விஷயங்கள் எல்லாம் நீங்க எம்சிக்யூ செய்யற நேரம் கம்ப்ளீட் ஆகிடும். ஒவ்வொரு சார்மாருக்கு சார்மார் நோட்ஸ் வந்துட்டு டிஃபரெண்ட் ஆகும். சில சார்மார் சில நோட்ஸ் தர மாட்டாங்க, சில நோட்ஸ் தருவாங்க. ஆக நீங்க பாஸ் பேப்பர் செய்யற நேரம் ஒரு புதுவிதமான தியரி வர டைம்ல அதை நீங்க எப்படி சரி கிளியர் பண்ண பாப்பீங்க. அதை வேற நானா மாட்டேன், இல்லாட்டி வேற சார் மாட்டேன், இல்லாட்டி அதே சர்ட்டை கேட்டு அப்ப அதன் மூலமாக உங்களுக்கு தியரி எந்த இது மிஸ் ஆனிச்சோ அந்த மிஸ் ஆன தியரிஸ் எல்லாம் உங்களோட நோட்ஸுக்கு வந்து சேரும். அப்ப நான் சொல்லுவேன் என்னன்னா, இப்போ நீங்க ஒரு சப் டாபிக் படிக்கிறீங்க ஒரு கிளாஸ்ல, அந்த கிளாஸ்ல படிக்கிற சப் டாபிக்கு அந்த அன்றைக்கே வீட்டை வந்து அதே டாபிக்ல எல்லா கொஸ்டின்ஸையும் செஞ்சு பார்க்குறேன். அந்த அன்றைக்கு இல்லாட்டியும் நீங்க அடுத்த கிளாஸ், அடுத்த Physics கிளாஸ், அடுத்த சப் டாபிக் படிக்கிறதுக்கு முன்னால நீங்க ஏற்கனவே இந்த படிச்ச சப் டாபிக்ல இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸும் எம்சிக்யூ கொஸ்டின்ஸும் செஞ்சு பார்த்துட்டு போங்க. சப் டாபிக்ங்கிறதால பெரிய அளவு ஒரு கொஸ்டின்ஸ் வராது. நாற்பது வருஷம் நீங்க எடுத்தீங்கன்னா அதுல ஒரு இருபது வருஷம் தான் அந்த டாபிக்ல வந்திருக்கும், இல்லாட்டி பத்து வருஷம் தான். ஆக பத்தோ பதினஞ்சோ எம்சிக்யூஸ் தான் வரப்போகுது. நீங்க இந்த அரியஸை விட்டு விட்டு வைக்க வைக்க கடைசியில நீங்க யூனிட் முடிஞ்ச உடனே ஐநூறு அறுநூறு கொஸ்டின் செய்ய வேண்டி வரும். இதே இது இந்த முறையில நீங்க கிளாஸ் விட்டு போறீங்க, அந்த தியரியை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அந்த தியரி வழங்கிட்டீங்க, அந்த தியரி ரிலேட்டடான எல்லா எம்சிக்யூஸும் அந்த அன்றைக்கு தேடி தேடி செய்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்ப வந்துட்டு எல்லா தியரி கொஸ்டின்ஸும் ஒவ்வொரு சப் டாபிக்கா நாங்க இருந்த டைம்ல யூனிட் வைஸா பிரிச்ச அஸ்டண்ட புக் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப சப் டாபிக்ஸாவே பிரிச்ச ஜெயக்குமார் சார் புக்ஸ் அப்படி சில நிறைய சார் மார்க் புக் காணப்படுது. உப அலகுகளுக்குள்ள வர கொஸ்டின்ஸ் என்று பிரிச்சே தாராங்க. ஆக உங்களுக்கு தேட வேண்டிய அப்படி தேவையும் கட்டாயமும் இல்லை. நீங்க அப்படியான புக்ஸை வாங்கி செய்யலும். ஒரு கிளாஸ்ல படிக்கீங்க, அந்த கிளாஸ்ல தியரியை கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த அந்த கிளாஸ் முடிய அடுத்த கிளாஸுக்கு இடையில அது ரிலேட்டடான எல்லா எம்சிக்யூஸும் செஞ்சு முடிச்சிருங்க. இப்போ நீங்க எல்லா எம்சிக்யூஸும் முடிச்சீங்கன்னா இப்போ நீங்க தியரி வந்துட்டு கம்ப்ளீட்டா இருக்கீங்க. இப்போ அடுத்த கிளாஸுக்கு என்ன செய்வீங்க, அடுத்த சப் டாபிக் படிப்பாங்க, அடுத்த சப் டாபிக்குரிய எம்சிக்யூஸ் அடுத்த கிளாஸ்ல செய்வீங்க. இப்படி ஒவ்வொரு சப் டாபிக் படிக்க படிக்க ஒவ்வொரு கிளாஸ் முடிய முடிய அந்த கிளாஸ்ல படிச்ச விஷயங்களை வந்து வந்து பிராக்டிஸ் பண்ணுவீங்க. ஆக நீங்க அந்த யூனிட் முடிய கூட்டால அந்த யூனிட் ஆக லாஸ்ட் கிளாஸ்ல படிப்பிக்கிற டைம்ல அந்த அன்னைக்கு வந்து எம்சிக்யூ செஞ்சு முடிச்ச உடனே உங்களுக்கு முழு யூனிட்ஸுமே கம்ப்ளீட் ஆயிடும். அப்ப நீங்க அந்த அன்னைக்கு வந்து எம்சிக்யூ செஞ்சீங்கன்னா எல்லா யூனிட்ஸுமே அந்த நேரம் கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு நீங்க செஞ்சு போன எம்சிக்யூஸ்ல உங்களுக்கு என்னென்ன பேலன்ஸ் இருக்கும்டா, நீங்க ஏற்கனவே செஞ்ச பிழையானது, கரெக்ட் பண்ண மறந்தது, டவுட் ஆனது, இது சிலபஸ்ல இல்லையோன்னு நினைச்ச எம்சிக்யூஸ், இப்படியான எம்சிக்யூஸை தவிர மற்ற பெரும்பாலான உதாரணமாக மெக்கானிக்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு ஐநூறு கேள்வி இருக்குன்னா மொத்தமா அதில் ஒரு நானூற்றம்பது கேள்வி கிட்ட செஞ்சிருப்பீங்க. ஒரு ஐம்பது அறுபது அப்படி சின்ன அமௌண்டான, இல்லாட்டி சில நேரம் பத்து பதினஞ்சு அப்படியான கேள்விகள் செய்யாம இருப்பீங்க. இப்போ என்ன செய்யறேன்னா நீங்க அந்த கேள்விகளை அடுத்த கிளாஸுக்கு இடையில அடுத்த ஃப்ரெஷ்ஷாக அடுத்த புது யூனிட் தொடங்குறதுக்கு இடையில அதெல்லாம் கிளியர் பண்ணிடுவீங்க. இப்போ என்ன செய்யணும், இப்போ அடுத்த கிளாஸ்ல நீங்க அடுத்த யூனிட்டை முதலாவது சப் டாபிக் படிப்பீங்க. இப்போ இந்த அடுத்த யூனிட்ல முதலாவது சப் டாபிக் படிக்கிற டைம்ல தியரி கிளாஸ் போகும். அந்த தியரி கிளாஸோட சார் சில கொஸ்டின்ஸ் வழங்கப்படுத்துவாங்க. இப்போ உங்களுக்கு தியரியை நீங்க அதுல கம்ப்ளீட் ஆக்கிடுவீங்க. இப்போ அந்த அன்னைக்கு வீட்டை வந்து அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்படி யூனிட் டூக்கு போகும், இப்படியே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் போகும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா யூனிட் ஒன்னை வந்துட்டு முடிச்சிட்டீங்க தானே, இந்த யூனிட் ஒன் எம்சிக்யூஸ் எல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னா நீங்க அந்த தியரியில பெர்ஃபெக்டா இருக்கீங்க. இப்போ டவுட் எல்லாம் மிச்சம் இல்லை, டவுட் எல்லாம் கிளியர் ஆகிட்டு ஆக தியரி பெர்ஃபெக்ட் ஆனதுக்கு பின்னால இப்போ நீங்க செய்ய வேண்டிய வேலை ரெண்டு. அதாவது நீங்க ஏற்கனவே செஞ்ச யூனிட்ல இருக்கிற எஸ்ஏஸ் இப்போ ட்ரை பண்ண போறீங்க. இப்போ இந்த யூனிட்ல ப்ராக்டிகல்ஸ் இருந்தா ப்ராக்டிகல்ஸ் படிச்சிருப்பீங்க, ப்ராக்டிகல்ஸ் முடிய அந்த ப்ராக்டிகல்ஸை ட்ரை பண்றதோட யூனிட் இப்போ எஸ்ஏ செய்ய போறீங்க. இதே போல நீங்க இப்போ படிக்கிற புது யூனிட்ல சப் டாபிக்ல இருக்கிற எம்சிக்யூஸை வந்துட்டு செய்வீங்க. இப்போ சேம் டைம் உங்களுக்கு ரெண்டு ஒர்க் நடக்க போதும். இப்போ நீங்கள் புதுசாக படிச்சுட்டு போகிற யூனிட்டை எம்சிக்யூஸை செஞ்சுட்டு போகணும் ஒவ்வொரு சப் டாபிக் சப் டாப்பிக்காக. இதே போல் நீங்கள் ஏற்கனவே படிச்ச கம்ப்ளீட் பண்ண எம்சிக்யூக்கு பின்னால் அது ரிலேட்டடான எல்லா எஸ்ஏஸையும் ட்ரை பண்ண போறீங்க. இந்த எஸ்ஏ செக்ஷனாக கம்ப்ளீட் பண்ணுறேன். இதே போல் எங்களுக்கு ப்ராக்டிகல்ஸ் படிச்சு இருந்தால் சில யூனிட்ஸில் ப்ராக்டிகல்ஸ் இருக்கும். இந்த டைமில் ப்ராக்டிகல் படித்து முடியவே வீட்டை போயிட்டு அந்த ப்ராக்டிகல் ரிலேட்டடான என்னென்ன ப்ராக்டிகல் எல்லாம் வந்துச்சோ எல்லாத்தையும் மொத்தமாக தொகுத்து அது அதை ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுற நேரம் உங்களுக்கு அந்த ப்ராக்டிகலில் ஒரு நாலேஜ் ஒன்று வரும். அந்த ப்ராக்டிகலில் ஒரே வகையான கேள்வி திருப்பி திருப்பி கேள்வி வர்றது, அந்த கேள்வி மாறுற விதம், இப்படி அந்த ப்ராக்டிக்கலை நீங்கள் ஃப்ளூண்ட் ஆகுவீங்க. உதாரணமாக நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஒரு விசை இணைகர விதின்னு சொல்லி ஒரு ஆறு ஏழு ப்ராக்டிகல் பார்த்துட்டீங்க. அதில் எல்லா வார கொஷின்ஸையும் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிளியர் பண்ணி உங்களுக்கு அது ஃபுல் கிளியர். இப்போ நீங்கள் ஏழாவது ஏழு ப்ராக்டிகல் இப்படி செஞ்சு முடிக்கிறதுக்கு பின்னால உங்களோட பா உங்களோட பேப்பர், அதாவது உங்களோட ஃபைனல் பேப்பரில் வார எட்டாவது கேள்வி உங்களுக்கு செய்யறது இலகுவாக இருக்கும். அதே போல எம்சிக்யூ யூனிட் வைஸாக முடிக்கணும். ஏனென்றா யூனிட் வைஸாக நீங்கள் செய்கிற டைமில் உதாரணமாக விசை என்று சொல்லி விசை ரிலேட்டடான முந்நூறு கேள்வி செஞ்சுட்டு அதில் முந்நூற்றி ஓராவது கேள்வி செய்கிறது உங்களுக்கு இலகுவாக இருக்குமா இல்லையா? இந்த முந்நூறு கேள்வியில் நீங்கள் கண்டுபிடிச்ச செய்த ஐடியாஸ் எல்லாமே இந்த முந்நூற்றி ஓராவது கேள்வி செய்யறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட் முடியவுமே அரியர்ஸ் வராது. ஆக இப்படியாக போகிற டைமில் உங்களுக்கு லாஸ்ட் டைமுக்கு பாஸ் பேப்பர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிடும். அதுக்கு பின்னால் செய்யறதுக்கு பாஸ் பேப்பர் கொஸ்டின் இல்லாமல் ஒரு ஃப்ரீ டைம் ஒன்று கிடைக்கும். அந்த டைம்ல நீங்கள் விரும்பினால் மாடல் பேப்பர்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலும் உங்களுக்கு அந்த டைம்ல மாடல் பேப்பர் செய்யறதுக்கான டைம் ஒன்று கிடைக்கும். நீங்கள் இப்படி ஒரு ஷெடியூலில் போனீங்கன்னா இப்போ நான் சொல்றேன், உங்களுக்கு இப்படி மாடல் பேப்பர் செய்ய டைம் கிடைக்கலையா அப்படி நீங்கள் வரு வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏ லெவல் என்றாலே மெயினாக பாஸ் பேப்பர் தான். பாஸ் பேப்பரில் நீங்கள் இருந்து எடுக்கிற நாலேஜே போதும் உங்களோட கரண்ட் ஃபைனல் பேப்பர் உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே நீங்கள் பாஸ் பேப்பரில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எஸ்ஏஸுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் மினிமம் ட்ரை பண்ணுங்கள். எம்சிக்யூஸுக்கு மினிமம் தேர்ட்டி இயர்ஸ் ட்ரை பண்ணுங்க. இந்த தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் எவ்வளோ எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு knowledge A plus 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 கூடிக்கொண்டே போகும். உங்களோட ரிசல்ட்ஸ் கூடிக்கொண்டு போகும், ஜெட் ஸ்கோர் கூடிக்கொண்டு போகும். நீங்கள் நிறைய நிறைய கேள்வி ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஒவ்வொரு கேள்வியிலிருந்தும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான ஐடியாஸ் வரும். அந்த ஐடியாஸ் வந்துட்டு இப்போ நீங்கள் கரண்டாக ஃபேஸ் பண்ண போகிற கொஷின்ஸ் ஐடியா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வெரி வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மெத்தட் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் எம்சிக்யூ செய்கிற நேரம் என்னென்ன விஷயங்களை நாங்கள் கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பேப்பர் செய்ய போகிறேன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் ஒரு மெக்கானிக்ஸ் கேள்வி ஒன்று ட்ரை பண்ணிப்பேன். அது நல்ல ஐடியாவை தரக்கூடிய ஒரு கேள்வி ஒன்றுண்டா செய்கிற ஃபெஸ்ட்டுக்கே சரி எடுத்திருப்பேன். இல்லை செஞ்சுட்டு இதில் எடுத்துட்டு அதுக்கு பின்னால் நாங்கள் எடுப்பேன். இல்லாட்டி வேற யார்கிட்ட சரி கேட்டு அது ஐடியாவை விளங்கி எடுத்திருப்பேன். இப்படி நாங்கள் அந்த ஐடியாவை விளங்கி எடுத்திருப்போம். இதே கேள்வியை நான் அதுக்கு பின்னால் செய்யறதுக்கான சந்தர்ப்பம் மிச்சம் குறைவு. ஏன் கரண்டாக படிச்சுட்டு போகிற கொஷின்ஸ் தான் செய்யப்பட போகுது. இந்த ஐடியா தியரிஸ்லையும் இருக்க போகிறது இல்லை. பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாஸ் பேப்பர்ஸுக்கும் தியரிஸுக்கும் சம்பந்தமே இல்லை. தியரிஸ் ஒரு விதமாக இருக்கும், அந்த தியரிஸ் அப்ளை பண்ற விதத்தில் பாஸ் பேப்பர்ஸ் இருக்கும். அந்த பாஸ் பேப்பர்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேல இருக்கும். தியரியில படிச்ச விஷயமா இது என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு, அல்லது தியரியில படிச்ச எந்த ஈக்குவேஷனை எந்த சமன்பாடை நாங்கள் இந்த கேள்விக்கு யூஸ் பண்ற இந்த ஒரு டவுட் வரக்கூடிய அளவுக்கு அந்த கேள்வி வித்தியாசமாக காணப்படும். இதுக்கு பின்னால பாஸ் பேப்பர்ஸ் கொஷின்ஸை நாங்கள் செஞ்சு பார்க்க போறோமா எல்லா கேள்விகளையும் ஒன்று விடாமன்னு கேட்டால் எக்ஸாமுக்கு முதல் அதுக்கான டைமும் இருக்காது. ஒன்று ரெண்டு நாள் கெப் ஒன்று இருக்க போதும் எம்சிக்யூ எஸ்ஏ இடையில. ஆகவே இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில நான் செஞ்ச ஐடியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குமான்னு கேட்டால் அது கொஷின் மார்க் தான். சம்டைம் மறந்திருக்கலாம், சம்டைம் அந்த ஐடியாவை நாங்கள் ரிமைண்ட் பண்றதுக்கு ரீகால் பண்றதுக்கு மிச்சம் டைம் எடுக்கலாம். ஆக இதுக்கு நான் அப்ளை பண்ண மெத்தட் என்னன்னா, நான் எம்சிக்யூ செஞ்சுட்டு போன டைமுக்கு என்ன செஞ்சேன்னா, நாங்கள் நான் இருந்த டைமில் அஸ்டன்ட் எம்சிக்யூ புக் இருந்துச்சு. அந்த அஸ்டன்ட் புக்கில் ஒவ்வொரு கொஷின்ஸ் நான் ஒவ்வொரு பகுதி பகுதியாக சப் டாப்பிக்காக நான் யூனிட் முடிய முடிய வந்து செய்வேன். அந்த செய்கிற டைமுக்கு அது எனக்கு டவுட் வர கொஷின்ஸ், நல்ல ஐடியா வரக்கூடிய கொஷின்ஸ், பிழை எடுத்த கொஷின்ஸ், இப்படியான எல்லா கேள்விகளுக்கும் நான் என்ன செய்வேன்னா செஞ்சுட்டு போகிற டைமுக்கு ஈவன் நான் அப்படி டவுட்டான கொஷின்ஸ், நல்ல ஐடியா வந்து கொஷின்ஸ் நான் அதுக்கு சரி எடுத்திருந்தாலும், ஈவன் சரி என்றாலும் நான் அந்த கேள்வி நம்பருக்கு, உதாரணமாக அஸ்டண்டை வந்துட்டு இருநூத்தம்பத்தாறாவது சீரிஸ் இருந்தால் அந்த நம்பருக்கு நான் ஒரு பாக்ஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு கேள்விகளையும் அது பிழை எடுத்த கேள்வி, இது ஐடியா வராத கேள்வி, இது டவுட்டான கேள்வி, இப்படியான ஒவ்வொரு கேள்விகளுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான முறையில் நான் சர்க்கிள் அல்லது ஸ்கொயர் வெவ்வேறு குறியீடுகள் மூலமாக ஹைலைட் பண்ணுவேன். இப்படி வித்தியாசம் வித்தியாசமான முறையில் நான் அடையாளப்படுத்தியிருப்பேன். உதாரணமாக நான் இப்படி எம்சிக்கு அஸ்டண்டை செஞ்சு மெக்கானிக்ஸ்ல இருக்கிற எல்லா எம்சிக்கும் செஞ்சு முடிகிற டைம்ல இப்படி பாக்ஸ் பண்ண கேள்வி உதாரணமா மொத்தம் ஐநூறு கேள்வினா ஒரு நூற்றுக்கும் குறைவான கேள்விகள் காணப்படும். ஃபைனல் எக்ஸாமுக்கும் போறதுக்கு முதல் இப்படியான கேள்விகளை செஞ்சு பார்க்கறதுக்கு, ஐடென்டிஃபை பண்றதுக்கு இலகுவாக இருக்கும். எக்ஸாமுக்கு போறதுக்கு முதல் அந்த தியரியில வர எல்லா ஈக்குவேஷன்ஸையும் ஷார்ட் நோட், அதாவது ஈக்குவேஷன்ஸை மட்டுமே ஒரு தாளில் வர மாதிரி தியரி படிச்சுட்டேன். இப்போ தியரிஸ்ல இல்லாத கொஷின்ஸ்ல நான் ஃபேஸ் பண்ண நிறைய விஷயங்களை நான் என்ன மைண்டுக்கு எடுக்கணும். நான் மறந்திருப்பேன். சம்டைம் ப்ராக்டிஸ்ல ப்ராக்டிஸ் மிச்ச காலம் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா அது ரீகால் பண்ற கஷ்டமாயிருக்கும். பாஸ் பேப்பர் புக்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அடையாளப்படுத்தினேன் எல்லா கொஷின்ஸையும் மட்டும் செஞ்சு பார்ப்பேன். ஆகவே நான் மார்க் பண்ணாத கேள்விகள் எல்லாம் எனக்கு ஈஸியான கேள்விகள். சில கேள்விகள் தெரியும், முதல் பத்துக்குள்ள வர கேள்விகள் மிகவும் மிகவும் இலகுவான கேள்விகள். அந்த கேள்விகளை வாசிச்சு நான் அதுக்கு செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணாம எனக்கு முக்கியமான தியரியை கிளியர் பண்ணக்கூடிய கேள்விகளை மட்டும் செய்யறதுக்கு எனக்கு டைம் கிடைச்சிச்சு. ஒவ்வொரு யூனிட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு முடிய எனக்கு ஓவராலா நான் என்னென்ன தியரிஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னு நான் பாஸ் பேப்பர் செய்யற டைம்ல நினைச்சேனோ அந்த தியரிஸ் எல்லாம் நார்மலா வந்துடும். இப்படி மார்க் பண்ணுறது அனுகூலம். இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம் போகிற டைமில் மெக்கானிக்ஸ் படிச்சுட்டு இந்த மெக்கானிக்ஸில் ஐநூறு கேள்விகளையும் செய்வீங்களான்னு கேட்டால் எக்ஸாமுக்கு முந்தைய நாள் இல்லாட்டி எக்ஸாமுக்கு முந்தைய ஸ்டடி லீவ் பீரியடில் கஷ்டம் இயலாது. ஆகவே நீங்கள் இதே இது மார்க் பண்ணி கஷ்டமான கேள்விகளை மட்டும் வடித்து செலக்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது அப்படின்ற கேள்விகள் இந்த விட்டால அந்த கேள்விகள் உங்களுக்கு குயிக்காக செய்யலுமாகவும் இருக்கும். அந்த கேள்வியோட ஐடியாஸ் நீங்கள் ஏற்கனவே செஞ்ச கேள்விகள் தானே கொஞ்சம் குயிக்காகவும் செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்த மெத்தட் எல்லாரும் விழுற பிள்ளை தான் வந்துட்டு எக்ஸாம் சொன்னாங்கன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற மெத்தட். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் கொஷின்ஸ் மூலமாக தான். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸில் வந்துட்டு தியரிஸை பார்த்து நீங்கள் வேலை இல்லை, தியரியை வந்துட்டு கிளாஸில் விளங்கினாலே போதும், நீங்கள் வீட்டையும் வந்து திருப்பி ரிமைண்ட் பண்ண தேவையில்ல. அப்படி உங்களுக்கு பேசிக்கே விளங்காத அளவுக்கு நீங்கள் கிளாஸ்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் தியரிஸை வீட்டை பாருங்கள். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் கட்டாயம் தியரிஸுக்கிட்ட திருப்பி போக வேண்டாம், அது வேஸ்ட் ஆஃப் டைம். ஆகவே நீங்கள் டிரெக்டாகவே பாஸ் பேப்பரில் இருங்க. எக்ஸாம் நெருங்கினாலே எல்லாரும் என்ன செய்யறா ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்கு தியரிஸை படிக்கிட்டு இருப்பாங்க. நான் பார்த்த நிறைய பேர் அது மிகவும் பிழையான வேலை. ஏன் தியரிஸ் வந்துட்டு எவ்வளோ பார்த்தாலும் தியரிஸ் வந்துட்டு நீங்கள் படிக்கிற தியரிஸ் அங்கே பாஸ் பேப்பர்ஸில் வரப்போகிறது இல்லை. ஆக பாஸ் பேப்பர் வந்துட்டு நீங்கள் தியரியை அப்ளை பண்ணுற விதமாக தான் இருக்க போதும். ஆகவே நீங்கள் இந்த தியரியை ஏற்கனவே நிறைய பாஸ் பேப்பர் கொஷின் செஞ்சு செஞ்சு அப்ளை பண்ணி பழகினீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிற கரண்ட் கேள்வியும் வந்துட்டு அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆகவே லாஸ்ட் டைம் எக்ஸாம் டைமுக்கு தியரிஸை படித்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபிசிக்ஸை வந்துட்டு ஒவ்வொரு யூனிட் வைஸாக செய்யுங்க. யூனிட் வைஸாக பாஸ் பேப்பர் ஏன் செய்யணும்னு சொன்னால் அந்த யூனிட் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. அந்த யூனிட்ல வர எல்லா டவுட்ஸும் தியரிஸையும் கிளியர் பண்ணிடுவீங்க. யூனிட் முடிச்சதுக்கு பின்னால் அந்த யூனிட் வைஸாக நீங்கள் ஒவ்வொரு யூனிட் யூனிட்டாக போயிட்டு கிளியர் பண்ணிட்டு முடிச்சதுக்கு பின்னால் ஒரு கொஞ்சம் நிறைய யூனிட் சேர்ந்ததுக்கு பின்னால் இப்போ நீங்கள் பாஸ் பேப்பரில் இறங்குங்க. இப்போ ஃபுல் பாஸ் பேப்பரில் இறங்கினீங்கன்னா இப்போ ஃபுல் பாஸ் பேப்பர் செய்யறதுக்கு உங்களுக்கு மிகவும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏற்கனவே ஒரு யூனிட்டை இல்லாட்டி நீங்கள் ஒரு யூனிட்டும் கிளியர் பண்ணாமல் ஃபுல் பாஸ் பேப்பர் செய்ய போறேன்னு இறங்கினீங்கன்னா அந்த ஃபுல் பாஸ் பேப்பர் எடுத்துக்கொண்டீங்கன்னா அது அதில் எல்லா யூனிட்லையும் கேள்வி வரும். அதில் ஒரு யூனிட் எடுத்தீங்கன்னா அதில் எந்த பார்ட் வரும்னு தெரியா, எந்த எந்த சப் டாபிக்ஸுக்குள்ள வரும்னு தெரியா. இதெல்லாம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தியரியை கிளியர் பண்ணிடுவீங்களான்னு கேட்டால் கஷ்டம். ஆக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கிற நீங்கள் தான் எக்ஸாமை ஃபேஸ் பண்ண போகிற நீங்கன்னு சொன்னால் நீங்கள் யூனிட் வைஸாக தியரிஸை கிளியர் பண்ணி அது ரிலேட்டடான கொஷின்ஸை செஞ்சு பார்த்து முடிச்சுட்டு ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு யூனிட்டால் ஃபினிஷ் முடிச்சுட்டு போகிற டைமுக்கு உங்களுக்கு பாஸ் பேப்பர் ஃபுல்லுக்கு நீங்கள் கை வைக்கலும். இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் most of the past paper questions வந்துட்டு நீங்கள் செஞ்ச ஏற்கனவே கேள்விகளில் தான் வரப்போகுது. ஆகவே அந்த கேள்விகளை வாரத்தால் இல்லாட்டி நீங்கள் ஏற்கனவே ரீகால் பண்ண சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது. மொத்தம் பதினோரு யூனிட்ல நீங்கள் ஆறு யூனிட் அப்படி முடிச்சிட்டீங்க, பாதி யூனிட்ஸ்க்கு மேலே நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா இப்போ ஃபுல் பாஸ் பேப்பர் நீங்கள் செய்ய போகக்கூடாது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ட் ஒன்று வரும். ஒவ்வொரு கேள்வியும் செஞ்சுட்டு போகக்கூடாது உங்களுக்கு இந்த கேள்வி படிக்க கேள்வி செய்யலாம் செய்யலாம்ன்ற கான்ஃபிடன்ட் வரும். இல்லை நீங்கள் இப்போ தான் எடுத்த உடனே யூனிட் வைஸாக முடிக்காம பா ஃபுல் பாஸ் பேப்பர் செய்ய போகிறோம் இறங்கினீங்கன்னா நீங்கள் ஃபெடப் ஆகி ஃபுல் பாஸ் பேப்பரும் செய்ய மாட்டீங்க கம்ப்ளீட்டாக. ஏன் ஃபுல் பாஸ் பேப்பர் செய்ய எடுப்பீங்க, அந்த பாஸ் பேப்பர் கொஸ்டின் இது படிக்கலையே இந்த தியரி, அப்போ அதை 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 விடுவீங்க. அதுக்கு பின்னால் படிச்சதை செய்வீங்க, ஞாபகம் செய்வீங்க, விடுவீங்க. அப்படி நீங்கள் கம்ப்ளீட்டாக செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை ஒன்று வராது இந்த ஃபுல் பாஸ் பேப்பர் மூலமாக. ஆகவே இப்போ உதாரணமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பேட்சாக இருந்தால் இப்போ நீங்கள் இன்னும் ஐந்து அல்லது நாலு மாதம்னு சொன்னால் நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு யூனிட் வைஸாக பாஸ் பேப்பர் செஞ்சுட்டு போங்க. அந்த யூனிட் வைஸாக செஞ்சுட்டு போகிற டைம்ல ஒரு அஞ்சு ஆறு யூனிட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண உடனே நீங்கள் ஃபுல் பேப்பர் ஒரு சைடில் கொண்டு போங்க. அதே மாதிரி பேலன்ஸாக இருக்கிற யூனிட்டுக்கு சப் யூனிட் வைஸாக செஞ்சுட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி Physics பாஸ் பேப்பர்ங்கிறத பார்த்தோம், Physics எப்படி படிக்கிறங்கிறத பார்த்தோம், படிக்கிற முறையை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அடுத்த சப்ஜெக்ட்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி எங்கள் மத்தியில் இருக்கிற நிறைய பேருக்கு தான் டைம் டேபிள் போடுற எப்படிங்கிற இஷ்யூ இருக்கு. இந்த டைம் டேபிள்ங்கிறது என்ன, இப்படி மண்டே டியூஸ்டே வெனஸ்டே இதுதானா டைம் டேபிள், இல்லை டைம் டேபிள் போடுறதுக்கு வேற முறை இருக்கா, இது சக்ஸஸாக அமையுமா, இப்படி எங்களுக்குள்ள நிறைய கேள்விகள். இதை நாங்கள் நிறைய பேர் அப்ளை பண்ணி பார்த்திப்போம். இதை அப்ளை பண்ணி நிறைய பேர் ஒன்று ரெண்டு நாளில் மீண்டும் பழைய இந்த ஷெடியூலில் ஃபாலோ பண்ண இயலாமல் நிறைய பேர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட சொல்லிக்கிறேன். ஆகவே உண்மையாகவே டைம் டேபிள் போடுற முறை என்ன, டைம் டேபிள் இருந்தால் எப்படி போடுறங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.